ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இலுப்பைப்பூ பச்சரிசி யூஸ் பண்ணி எப்படி நம்ம சப்பாத்தி ரெடி பண்ண போகிறோம் அதான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அண்ட் இந்த மாவை எப்படி ரெடி பண்ணோம் அப்படிங்கிற வீடியோவும் இலுப்பைப்பூ பச்சரிசி பற்றின பெனிஃபிட்ஸ் இந்த வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் அட்டாச் பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னருக்கு சட்டுன்னு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஈஸி ஆப்ஷனாக இருக்கும். இது கூட சைட் டிஷ் அப்படின்னு பெருசாக உங்களுக்கு தேவை கிடையாது. இதுவே ரொம்ப உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். சைட் டிஷ் வந்து தேவையே கிடையாது. இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம ப்ரோட்டீன் ரிச்சாக ஆக்குறதுக்காக இதில் 2 இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பன்னீர். இந்த மாதிரி பன்னீர் க்யூப்ஸ் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து துருவி நீங்கள் எடுத்துக்கிட்டு சேர்த்தாலும் ஓகே, அதுவே நல்லாயிருக்கும். அண்ட் இப்போ அதை ரெடி பண்ணுறதுக்கு நான் 1 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து அதில் உப்பு, நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துட்டு நீங்கள் மாவு வேகிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக மாவு வெந்துருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் வரும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் டேஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் கீ வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் 2 குழிக்கரண்டி அளவுக்கு கருப்பு உளுந்து வறுத்து அரைச்ச மாவு வந்து சேர்க்குறேன். இதுவுமே வந்து ப்ரோட்டீன்காக. அண்ட் ஒரு குட்டி கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க ஒரு கன்சிஸ்டன்சிக்காக. இது கூட நம்ம என்னென்ன ஸ்பைசஸ்லாம் வச்சுருந்தோமோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பன்னீர் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வறுத்த வெள்ளை எள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அதோட நியூட்ரியன்ட் வேல்யூமே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆர் உங்களுக்கு ஃப்ரோசன் பீஸ் இல்லைன்னா பச்சை பட்டாணி வேக வச்சதோ, அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஈர துணியை நான் விரித்து வச்சுருக்கேன். அது மேலே ராகி அடெல்லாம் நம்ம தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரியே தட்டிட்டு அது மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி வந்து தேய்க்கணும். இது வந்து டேரெக்டாக நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அது வந்து உடஞ்சிட்டு வந்துடும். ஏன்னா அதில் வந்து குளுட்டன் எதுவுமே கிடையாது. இதை அப்படியே நம்ம சப்பாத்தி கல்லில் வந்து போட்டு எடுத்துடலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் அதிக டைம் ஆகும். கொஞ்சம் மீடியமான தீயிலேயே வச்சு வேக வைங்க. அப்படி இல்லைன்னா வெளியே மட்டும் உங்களுக்கு வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்கான ஒரு டிஷ்ஷாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருப்பு உளுந்தை நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரோட்டீன் ரிச் சப்பாத்தியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.